தனியாக மகிழ்ச்சியுடன்.
சோ அந்த இளவரசி ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து வந்தா. தனியா. இங்க பாருமா செல்லம், நீ கல்யாணம் பண்ணிக்கவே கூடாது. உன் வாழ்க்கையையும் உன் சொத்துக்களையும் பகிர்ந்துக்கிற மாதிரி உன் வாழ்க்கையில யாரும் இருக்க கூடாது. அது நான் என்ன சொல்றேன்னா, நீ யாரு கூடயும் ஒன்னா சேர்ந்து உன் நேரத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதாவது நண்பரா கூட நீ பழக கூடாது. நீ எப்பவுமே தனிமையில மட்டும்தான் இருக்கணும். அதுவும் அம்மா கூட மட்டும் இருக்கணும்.
அன்பு மற்றும் ஒற்றுமையை பத்தி கத்துக் கொடுக்க வேண்டிய நேரத்துல அனைவரையும் இகழ்ந்து பேச சிந்தியாவுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டது. இளவரசி சிந்தியா குழந்தையா இருக்கும் போதே தன் தாயை இழந்துட்டா. அதனால மதர் ஆம்பர் அவளை பாத்துக்க ஆரம்பிச்சா. ஆனா அதுல நிறைய சுயநலம் இருந்தது. மதர் ஆம்பர் இளவரசி சிந்தியா எல்லாத்தையும் வெறுக்கணும்னு நினைச்சா. அதுலயும் முக்கியமா ஆண்களை. அப்பதான் அவளை யாரும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க, அவ சொத்துக்களும் யாருக்கும் போகாதுன்னு நினைச்சா. இளவரசி சிந்தியா யாரையும் நம்பக்கூடாதுன்னு மதர் ஆம்பர் திட்டம் போட்டா.
உனக்கு தெரியுமா செல்லம், பசங்க எப்பவுமே உன்னை காயப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. உன்னை யாரும் காயப்படுத்த கூடாது, அப்படிதானேமா? ஆனா ஆண்ட்ரே என் ஃப்ரெண்டு, அவன் என்ன காயப்படுத்த மாட்டான். ஓ, இப்ப வேணா பண்ணாம இருப்பான், ஆனா இனிமேல் பண்ணுவான். உன் நம்பிக்கை பெறதான் அவன் அப்படி இருக்கான். மன்னிக்கணும் மதர் ஆம்பர், ஒரு குழந்தையோட மனசுல வெறுப்ப விதைக்கிறது ரொம்ப தப்புன்னு நினைக்கிறேன். அவளுக்கு துணை வேணுமா வேண்டாமான்னு அவ சுயமா தேர்ந்தெடுக்கட்டும். எவ்வளவு தைரியம் இருந்தா நீ எனக்கே பாடம் எடுப்ப. இளவரசி சிந்தியாவுக்கு என்ன செய்யணுங்கிறது எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா? போய் செடிகளுக்கு தண்ணி ஊத்துப்போ.
மதர் ஆம்பர் செய்யற முயற்சிகள் எல்லாமே ஜெயிச்சுக்கிட்டு இருந்தது. இளவரசி சிந்தியா எல்லார் மேலையும் கொஞ்ச நாள்லயே வெறுப்ப வளர்த்துக்கிட்டா. அதனால மதர் ஆம்பர் அவளை யார் கூடவும் பேச விடல. இளவரசி அவளோட பயிற்சியில தான் முழு மூச்சா இருந்தா. அவ சண்டை போடவும் தற்காப்பு கலையும் கத்துக்கிட்டா. அரசியலையும் சோசியல் சயின்ஸையும் படிச்சா. அதனால யாராலையும் அவளை ஜெயிக்க முடியாத அளவுக்கு பெரிய வீராங்கனையாவும் புத்திசாலியாவும் வளர்ந்தா. ஆனா ஒரு நாள் ஒரு சோகமான செய்தி வந்தது. ராஜாவுக்கு உடல்நிலை ரொம்ப மோசமாச்சு. ஓ, இளவரசி சிந்தியாவுக்கு நீங்க ரொம்ப நல்ல விஷயம் பண்ணீங்க மதர் ஆம்பர். இதுக்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேன்னு தெரியல. அவ எதுக்காக இப்படி கல்யாணத்துக்கு மறுக்கிறா?
ஓ, நான் எவ்வளவோ அவளுக்கு சொல்லி புரிய வைக்க முயற்சி பண்ணேன். எல்லாரும் அவளை காயப்படுத்த மாட்டாங்கன்னு சொன்னேன். ஆனா அவ எதையும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா. எதுக்கு எல்லா ஆண்களையும் அவ வெறுக்கிறானே தெரியல. ஆனா நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க அரசே. ஒரு அப்பாவா உங்க கவலை எனக்கு நல்லாவே புரியுது. அவ கட்டாயமா கல்யாணம் முடிச்சு அவ வாழ்க்கைய பகிர்ந்துக்க அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
சரியா சொன்ன. அவளோட வெறுப்பு வெறும் ஆண்கள் மேல மட்டும் இல்ல, அவளுக்குன்னு தோழிகளும் யாருமே இல்ல. நமக்கு அப்புறமா அவளுக்குன்னு ஒரு குடும்பமும் வாழ்க்கையும் இல்லாம போறதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன்.
ஆ
நான் என் மனசை தயார்படுத்திக்கிட்டேன். இன்னும் ஆறே மாசத்துல அவளுக்குன்னு சரியான ஜோடியை தேடி கண்டுபிடிக்கலன்னா நம்ம ராஜ்யத்தோட சொத்துக்கள் எல்லாத்தையும் ஏழைகளுக்கு தானமா கொடுத்துருவேன். அப்புறம் இந்த ராஜ பதவியை கூட பக்கத்துல இருக்கிற திறமையான ராஜாவுக்கு கொடுத்துடலான்னு இருக்கேன்.
ஆ அப்பா, நீங்க என்ன சொல்றீங்க? அப்ப நான் இவ்வளவு நாளா ட்ரைனிங் எடுத்தது படிச்சது எல்லாமே வீணாயிடுமா? அது கல்யாணத்துக்கு ஒரு ஆணை தேர்ந்தெடுக்காததால? ஆ, அது அரசே, நீங்க இப்படி தயவு செஞ்சு செய்யாதீங்க. ஆ, பிரின்சஸ் சிந்தியா, நீ அவரோட பேசி பாரு. அரசே, நீங்க இந்த மாதிரி பண்ணக்கூடாது.
ஆனா அரசர் அதை கேட்கவே இல்லை. அவர் எல்லா பத்திரங்கள்லையும் கையெழுத்து போட்டு தயாரா வச்சிருந்தாரு. இன்னும் ஆறு மாசத்துல அவ விரும்புற மாதிரியான ஒரு ஆண்மகனை தேர்ந்தெடுத்தாதான் அந்த ராஜ்யத்தை ஆள முடியும். அதுவும் அவ விரும்புற ஆணா இருக்கணும்.
இதனால நாட்டு மக்களுக்கு அறிவிக்கிறது என்னன்னா, இளவரசி சிந்தியா தனக்கு சரியான ஜோடியை தேடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க தேர்ந்தெடுக்கிற ஆணை அவங்க திருமணம் செஞ்சுப்பாங்க. அதுக்கப்புறமா அவருக்கு இந்த ராஜ்யத்தோடைய வடக்கு பகுதியை ஆள்றதுக்காக கொடுப்பாங்க.
நீங்க என்ன சொல்ல வரீங்க எனக்கு புரியவே இல்லையே. அப்படின்னா யாரு ஜென்யூனா இளவரசிய விரும்புறாங்களோ அவங்க தான் கல்யாணத்தை பண்ணிக்கணுமா? ஆனா அதுலதான் விஷயமே இருக்கு. இளவரசிக்கு எந்த ஆணையுமே பிடிக்காது. எல்லாரும் மேலையும் வெறுப்பை கொட்டிக்கிட்டே இருப்பாங்க. இதுக்காக மதர் ஆம்பர் ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்போ
யாரு நீ? உன்னை யாரு உள்ள விட்டது?
ஹோ, என் பேரு கேப்ரியலா. நான் வந்து ரொம்ப தூரத்துல இருந்து வரேன். வேலை தேடி இங்க வந்திருக்கேன்.
மதர் ஆம்பர், ஒன்னும் பிரச்சனை இல்லைல்ல?
மரியாதைக்குரிய இளவரசியே, நான் உங்களை ரொம்ப தாழ்மையோட கேட்டுக்கிறேன். மரியாதைக்குரிய என் இளவரசியே, நான் உங்ககிட்ட வேலை செய்யறதுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன்.
ஆ, அதெல்லாம் சரி, ஆனா உன்னோட குரல் ரொம்ப வித்தியாசமா இருக்கே.
ஹோ
என்ன? நான் என்ன அப்படி சொன்னேன்?
ஓ, நான் ரொம்ப பாவப்பட்ட ஜீவன். நான் எப்பவும் என் சகோதரனை பார்த்து கத்திக்கிட்டே இருப்பேன். இப்ப பாருங்க எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னு. என்ன பார்க்கும்போது இளவரசிக்கு ரொம்ப வேடிக்கையா இருக்கு.
நான் அதை சொல்ல வரல. ஆ, யாராவது வாழ்க்கையை நிறுத்த சொல்லுங்க. இவளை ராஜா கிட்ட கூட்டிட்டு போங்க.
உன்னோட பணியாளா நீயே வச்சுக்கோ.
என்ன? எனக்கு பணியாள் தேவையில்ல.
எனக்காக நீ இதை செய்மா மகளே. அப்பதான் என்னோட கவலை கொஞ்சமாச்சும் குறையும். கேப்ரியலா சிந்தியா எங்க போனாலும் கூடவே இருந்தா. கேப்ரியல்லா கிட்ட ஏதோ பிரச்சனை இருக்குன்னு இளவரசி சிந்தியா புரிஞ்சுக்கிட்டா. அவ ஏதோ மறைக்கிற மாதிரியே இருந்தது.
ஊப்ஸ்.
நீ என்ன செய்யற?
ஒன்னும் இல்லையே.
ஹம். ஹா, ஐயா.
ஹேய், நீ என்ன பாத்துக்கிட்டே இருக்க? போய் சண்டை போடு. ஓ, அது அது எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. ஓ நோ, இவங்கெல்லாம் என்ன சிப்பாய்கள்?
நீ என்ன சொன்ன?
அது ஒண்ணும் இல்லை இளவரசியாரே, எப்படி இந்த முட்டாள்கள் கூட சண்டை போட்டு உங்க திறமைய வளர்த்துக்கிட்டீங்கன்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
எவ்வளவு தைரியம் உனக்கு? இவங்க கூட இல்ல, நான் பெரிய வீரர்களோட சண்டை போட்டிருக்கேன்.
நீங்க மன்னிக்கணும் இளவரசி, நீங்க ஏன் கூட சண்டை போட்டது இல்லையே.
<laughs> நிஜமாதான் சொல்றியா? நீ சண்டை போடுவியா?
என்ன மன்னிச்சிருங்க, எல்லாரையும் தவறா நினைச்சு புத்திசாலித்தனமா ஆட்சி பண்றாங்கன்னு இந்த ராஜ்யத்தை நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஏன் மற்ற பெண்களால சண்டை போட முடியும்னு நீங்க நம்ப மாட்டீங்களா?
அது வந்து இல்ல, நான் அந்த மாதிரி ஒண்ணு சொல்ல வரல. நீ சரியா சொன்ன. சரி, உன் திறமைய காட்டு.
அப்புறம் அந்த போட்டி ஆரம்பிச்சது. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே இளவரசி தோற்கடிக்கப்பட்டா.
ஆ, இளவரசி தோத்துட்டாங்களா? இல்ல, இது எப்படி நடந்தது?
ஏன்னா என்ன ஜெயிக்கிறதுலயே நீங்க கவனம் செலுத்துனீங்க, நீங்க சண்டை போடுறதுல கவனம் செலுத்தல.
நீ சொல்றது புரியல.
இளவரசி, ஒவ்வொரு போட்டியுமே நாம கத்துக்கிறதுக்கான வாய்ப்பு. ஈகோ உங்க கண்ணை மறைச்சதுன்னா உங்களால கத்துக்கவே முடியாது. அப்படி பண்ணீங்கன்னா நீங்க அந்த போட்டியில தோத்து போயிடுவீங்க. அதனால நீங்க கத்துக்க முயற்சி பண்ணுங்க.
நீ இதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. நான் இப்ப தயாரா இல்ல. மறுபடி இப்ப ஆரம்பிக்கலாம்.
மறுபடியும் சண்டையில இளவரசி தோல்வி அடைஞ்சாங்க.
ஆ,
இளவரசி, நீங்க என்னை விட நல்லா சண்டை போடுறீங்க. ஆனா நீங்க உங்களோட ஈகோவை தாண்டி வந்து சண்டை போடணும். இந்த முறை இளவரசி கவனிக்க ஆரம்பிச்சாங்க. அவ கேப்ரியலை வெறுக்கிறத நிறுத்திட்டு சண்டை போட ஆரம்பிச்சா. முன்ன விட இப்ப நம்பிக்கையோட சண்டை போட்டதுனால இளவரசி ஜெயிச்சாங்க.
உன்னை பாக்கறத விட நீ உண்மையிலேயே டஃபா தான் இருக்க. நான் உன்னை குறைவா மதிப்பிட்டிருக்கவே கூடாது. அப்புறம் எனக்கு நல்ல பாடத்தை சொல்லி கொடுத்ததுக்கு நன்றி. சரணடைறது மூலமா கட்டுப்பாட்டை எப்படி பெறதுன்னு நீ சொன்னதை வச்சு நான் கத்துக்கிட்டேன்.
இப்படிதான் அவங்க நட்பு ஆரம்பத்துல தொடங்குச்சு. இளவரசி சிந்தியா கேப்ரியலோட புத்திசாலித்தனத்தை நம்பினாங்க. ஆனா மதர் ஆம்பருக்கு இது சுத்தமா பிடிக்கல.
போதும், இவள அவ கூட சேரவே விடக்கூடாது.
அதுக்காக அவ என்ன பண்ணானா, அடுத்த நாள் காலையில ராஜா கிட்ட வந்து கேப்ரியலா நகையிலிருந்த அரண்மனையையும் கிரீடத்தையும் கொள்ளையடிச்சிட்டு தப்பிச்சு போயிட்டான்னு சொன்னா. ஆனா சிந்தியாவோட பணிப்பெண் சிந்தியா கிட்ட உண்மையை சொல்லிட்டா.
என்ன நம்பாததுக்கு நான் உங்களை குறை சொல்லல இளவரசி. மதர் ஆம்பர் நைட்டு காட்டுக்குள்ள போகும்போது அவங்க பின்னாடியே போய் பாருங்க, உங்களுக்கு உண்மை தெரியும்.
இளவரசி அவ சொன்னது கேட்டு அதே மாதிரி செஞ்சா. மதர் ஆம்பர் கேப்ரியல்லாவ கடத்திக்கிட்டு போய் வச்சிருந்ததை பார்த்து இளவரசி உண்மையிலேயே அதிர்ச்சி அடைஞ்சா.
எவ்வளவு தைரியம் உனக்கு?
ஆஹா, என்னை காப்பாத்த வந்த இளவரசி.
ஆ, இளவரசி, பாத்தீங்களா, நான் திருடனை புடிச்சிட்டேன். பொய் சொல்லாத, உண்மையான குற்றவாளி நீதான், கேப்ரியலா கிடையாது. இத நான் வேணும்னேலாம் செய்யல, எனக்கு வேற வழியே இல்லாம தான் இந்த மாதிரி பண்ணேன். என்னுடைய ஆடியோ ஆட்கள் உன்னை பாத்துப்பாங்க. ஐயா,
அவங்க கூட சண்டை போட்ட பிறகு கேப்ரியல்லாவை விடுவிச்சுட்டு மதர் ஆம்பரையும் அவங்க கூட்டத்தையும் அரெஸ்ட் பண்ணா. ஆனா அவ திரும்பி பார்க்கும்போது அந்த இடத்துல கேப்ரியல்லா இல்ல. அடுத்த நாள் காலையில அந்த ராஜ்யத்தில இருந்த மக்கள் அரண்மனைக்கு முன்னாடி வந்து நின்னாங்க.
நான் தான் இளவரசி சிந்தியாவை எல்லார்கிட்ட இருந்தும் விலக்கி வச்சிருந்தேன். அவகிட்ட நான் பொய் சொன்னதை ஒத்துக்கிறேன். இது எல்லாமே அவளை பாதுகாக்கிறதுக்காக தான்.
உன் பொய்யெல்லாம் நிறுத்து ஆம்பர். நீ அரசு சொத்துக்கு ஆசைப்பட்டதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நீ நினைக்கிறியா? இவ யாருன்னு காட்டுறதுக்காக தான் நான் கேப்ரியல்லாவை இங்க வர சொன்னேன்.
என்ன?
ஆமா சிந்தியா, கேப்ரியல்லா வேற யாரும் கிடையாது, உன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு ஆண்ட்ரூ.
ஆ, ஆண்ட்ரூ,
நீங்க குழந்தையா இருக்கும் போதே மதர் ஆம்பர் அவனை இங்கிருந்து துரத்தி அனுப்பிட்டா. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் நான் அவனை கண்டுபிடிச்சு பாதுகாத்துக்கிட்டு வரேன். என்ன மன்னிச்சிருமா, நான் சொன்னா இதை நீ கேட்டிருக்கவே மாட்ட. ஆம்பர் உனக்கு கெடுதல் செஞ்சுக்கிட்டு இருந்தா.
என்னுடைய அரகோன்ஸ் நான் விரும்பின எல்லாத்தையும் எப்படி பாதிச்சிருக்குன்னு தெரியுது. என்ன மன்னிச்சிருங்கப்பா.
மதர் ஆம்பரையும் அவளோட அடியாட்களையும் ஜெயில போட்டு அரசர் அடைச்சாரு. அவரோட மகளை செல்லமா தழுவிக்கிட்டாரு. ஆண்ட்ரூவோட உதவிக்கு நன்றி சொன்னாரு. இளவரசியே, நீங்க எனக்கு செஞ்ச எல்லா உதவிக்காகவும் நான் உங்களுக்கு ரொம்ப மரியாதை தரேன். என் நாடகத்துக்கு பின்னால எந்த காரணமும் இல்ல. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க.
ஆம், உன்னை மன்னிக்கணும்னா நீ எனக்கு விசில் அடிக்க சொல்லிக் கொடுக்கணும்.
<laughs> இவ்வளவு திருப்பங்களுக்கு அப்புறம் அந்த ராஜ்யத்துல அவங்களோட இளவரசி தனிமையிலிருந்து விடுபட்டு சந்தோஷத்துக்கு மாறினா. உண்மையிலேயே அங்க நடந்தது மிகப்பெரிய திருப்பம்தான். இந்த கதைய படிச்ச போது கதைக்கு நடுவுல நிறைய விஷயங்கள் இருக்கிறத அவ கண்டுபிடிச்சா. அதாவது தனியா போறது நல்லா தான் இருக்கும், அதை விட டூயட் இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும்.